பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். தினம் ஒரு ஹதீஸ். ஹஸ்ரத் அபு ஹபஷா அம்ரு பின் சாதில் அன்மாரி ரலியுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், நான் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை செவிமடுத்தேன். நான் உங்களுக்கு ஒரு செய்தி அறிவிக்கிறேன், அதை பாடமிட்டுக் கொள்ளுங்கள். உலகம் 4 நபர்களுக்குரியது. முதலாவது நபர் பொருளையும் கல்வியையும் அல்லாஹ் அளித்துள்ள மனிதன். அவன் அதில் அல்லாஹ்வை அஞ்சுகிறான், தன் உறவை சேர்த்து கொள்கிறான், அல்லாஹ்விற்குரிய உரிமைகளை அறிகிறான், செயல்படுத்துகிறான். அவன் மிக மேலான அந்தஸ்தில் இருக்கிறான். இரண்டாவது மனிதன், அல்லாஹ் கல்வியை மட்டும் அவனுக்கு வழங்கியுள்ளான், செல்வத்தை அவனுக்கு வழங்கவில்லை. எனினும் அவன் உண்மையான நிய்யத்துள்ளவன். அவன் கூறுவான், எனக்கு செல்வம் இருந்தால் நான் இன்னாரை போன்று அமல் செய்திருப்பேன், அல்லாஹ்வின் வழியில் செலவழித்திருப்பேன். அவன் நல்ல நியத்தை கொண்டுள்ளான். அவன் எண்ணத்தை போன்று நல்வழியில் செலவழித்தவன் போன்றாவான். ஆகவே இந்த இரு நபர்களுக்கும் நற்கூலியும் நன்மையும் சமமானதாக இருக்கும். மூன்றாவது நபர், அல்லாஹ் அவனுக்கு பொருளை கொடுத்திருந்தான், ஆனால் கல்வியை தரவில்லை. அவன் அவனது செல்வத்தில் அறிவில்லாமல் விழுந்து கிடந்தான். அவன் தன் இரட்சகனுக்கு பயப்படவில்லை, தன் உறவை சேர்த்து கொள்ளவில்லை, அல்லாஹ்வின் உரிமையை அறியவில்லை. இந்த மூன்றாவது நபர் மிக கெட்ட அந்தஸ்தில் உள்ளான். நான்காவது நபர், செல்வத்தையும் கல்வியையும் அல்லாஹ் வழங்காத ஒரு அடியான். அவன் கூறுகிறான், எனக்கு செல்வம் இருந்திருந்தால் இன்னாரை போன்று தீய செயலை செய்திருப்பேன் என்று. இது அவனது கெட்ட நியத்தாக இருக்கிறது. அவனின் எண்ணத்தை போன்று தீய செயலை செய்தவன் போன்றாவான். ஆகவே இந்த 4 பேரில் மூன்றாவது நான்காவது நபர்களின் பாவமும் சமமானதாக இருக்கும். முதல் 2 நபர்களைப் போல் அமல் செய்து நன்மையை சம்பாதிக்க அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.